Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு fertilizer தாங்க. அதாவது beetroot ஐ வச்சு எப்படி fertilizer ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து beetroot சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள்னு பார்த்துடலாம் வாங்க. beetroot வாரத்தில் மூணு முறை ஜூஸாக எடுத்துக்கிறதால என்ன ஆகும்னா ரத்த அழுத்தம் கம்மியாகும், அதாவது பிளட் ப்ரெஷர் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்புண் அல்சர் சொல்லுவாங்கள்ல, அதுவும் சரியாகும். beetroot பொரியல் அந்த மாதிரி உணவு வகையாக சேர்த்துக்கும் போது வாரத்தில் ரெண்டு டைம் சாப்பிடும் போது என்ன ஆகும்னா பித்தப்பை, சிறுநீரக அழுக்கு இது எல்லாமே உங்களுக்கு க்ளீன் ஆகிட்டு வரும். செரிமான பிரச்சனையும் சரியாகும். அதோட நம்ம ஜூஸாக குடிக்கிறப்ப கொலஸ்ட்ராலும் கம்மியாகும். இதில் நார் சத்துக்கள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அயன், விட்டமின் பி டுவெல் இதெல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக இந்த beetroot வாரத்துக்கு மூணு முறை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்தத்தோட அளவு அதிகரிக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நன்மையை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய சத்துக்கள் இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக இதை வாரத்தில் ரெண்டு மூணு முறை குழந்தைங்களும் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம இதை வச்சு எப்படி வந்து fertilizer ரெடி பண்ணுறோன்னு பார்ப்போம் வாங்க. நான் வந்து இதுக்காக ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து beetroot போட தேவையில்ல, தோல் சீவி வேஸ்ட்டாக தூக்கி போடலான்னு வச்சுருப்போம்ல, அதை தான் யூஸ் பண்ண போகிறேங்க. தோலை வந்து கொஞ்சம் தண்ணி சூடானோடனே அதில் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் அந்த beetroot சீவும் போது நம்ம கையெல்லாம் கழுவுவோம்ல, அந்த தண்ணியை வந்து நீங்கள் வீண் பண்ணாதீங்க. தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதால என்ன ஆகும்னா அதில் இருக்க சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். நல்லா கொதிக்க கொதிக்க என்ன ஆகும்னா அதோட கலர் மாறும். மாறினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இதை வந்து செடிக்கு நம்ம உடனே கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக ஊற்றினா என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். இதை நம்ம வந்து நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விடணும்னா ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஈவினிங் வரலையும், காலையில் செஞ்சிங்கன்னா ஈவினிங் வரலையும் இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் ஆனதுக்கப்புறம் இந்த தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஃபுல்லாக கலராக இருக்குது. நல்லா அந்த ரெட் கலர் beetroot டோட கலர் மொத்தமும் இதில் இருக்குது. நீங்கள் நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். வடிகட்டி எடுத்ததில் எனக்கு இந்த ஒரு பவுல் தண்ணி கிடச்சிருக்குங்க. இதோட நான் மூணு மடங்கு நார்மல் வாட்டர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த தண்ணி நான் அதாவது இந்த fertilizer நம்ம செடிக்கு ஊற்றுறதால என்ன ஆகும்னா இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பாக செடியில் வந்து அந்த அளவுக்கு பிரைட்டாக பூ இருக்காது, ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்கும். நீங்கள் இந்த தண்ணி செடிக்கு விடுறதால என்ன ஆகும்னா நல்ல கலராக அடர் அடர்த்தியான கலர் சொல்லுவோம்ல, ஒரு மாதிரி டார்க்காக, அதாவது நம்ம கார்டன்லேருந்து எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி நம்ம பூக்களும் பூக்கும். நீங்களும் இந்த beetroot தோலை வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் செடிக்கு இந்த மாதிரி ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணுங்கள்.
அந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு மூணு முறை கண்டிப்பாக இந்த beetroot சாப்பிடுங்க. உங்கள் உடம்புக்கும் நல்லது, நம்ம செடிகளுக்கும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நன்றி, வணக்கம்.